அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். ஷோர்ட் seminar பகுதி ஐந்தில் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ரைட், வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போவோம். நான் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூணு வகையான தாள் நாணயங்களில் நான்கு நான்கு தாள் நாணயங்கள் இருக்கும். ரைட்டா, ஒரு குவியல் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரைட்டா, இதில் பாருங்கள், இதில் நூறு ரூபாய், அப்புறம் ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய், இந்த ஆர்டரில் தான் இருக்குது. எத்தனை தாள் நாணயங்கள் இருக்குது? ஒன்றில் நாலு. இப்போ நூறு ரூபாயில் நாலு, ஒன்று இரண்டு, மொத்தமாக நாலு இருக்கு ஒரு தாள் நாணயத்தில். ஐம்பது ரூபாயில் நாலு, இருபது ரூபாயில் நாலு, இப்படித்தானே இருக்கா? வினா வெளியே எடுத்து எழுதிக்கணும், அதில் தான் இருக்குது விஷயமே. ரைட்டா, இந்த தாள் நாணயம் ஒவ்வொன்றில் மூணு தாள் நாணயத்துலேயும் நாலு நாலு தாள் இருக்கான். இந்த நாலு தாள்லையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு தாள்ல இருந்து நாலையும் எடுக்கிறாங்களாம், இன்னொரு தாள்ல இருந்து மூணு எடுக்கிறாங்களாம், இன்னொரு தாள்ல இருந்து இறுதி தாள்ல இருந்து இரண்டு எடுக்கிறாங்களாம். சரியா? இப்படி எடுத்து எடுத்து உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பெறுமதி, அதாவது மிகப்பெரிய பெறுமதி. நல்லா யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு விளங்கும். மிகப்பெரிய பெறுமதி அப்படின்னா என்னன்னா, இதை எடுக்கிறப்ப இந்த நாணயம், இந்த வினாக்கள் கொஞ்சம் அவதானமானது. இப்போ மிகப்பெரிய பெறுமதி, மிக தாழ்ந்த, மிக குறைந்த பெறுமதின்னு இருக்கு. மிகப்பெரிய பெறுமதிக்கு இந்த மாதிரி குவியல் ஒன்று கொடுத்து எடுக்கிறாங்கன்னா, மொத இப்போ நாலு எடுக்கிறோம் தானே. இப்போ நாலு வந்து எதுல இருந்து எடுப்போம்னா மிகப்பெரிய பெருமானத்துல இருந்து. இப்போ மிகப்பெரிய பெருமானம் எது? நூறு ரூபாய். அப்போ இந்த நூறு ரூபாயில தான் நம்ம என்ன செய்வோம்? நான்கு எடுப்போம். எத்தனை எடுப்போம்? நான்கு எடுப்போம் நூறு ரூபாயில. ரைட்டா? மிகுதி இன்னும் மூணு எடுக்கிறோம் தானே, அந்த மூணு அடுத்த பெரிய தொகையில் எடுப்போம். அடுத்த பெரிய தொகையில அந்த ஐம்பது ரூபாய் இருக்கு, இந்த ஐம்பது ரூபாயில தான் மூணு எடுப்போம். அடுத்தது வந்து எடுத்தது இன்னும் ரெண்டு இருக்கு. ரெண்டு இதுல இருந்து எடுப்போம்னா கடைசி பெரிய தொகை இருபதுல இருந்து. ரைட், இதெல்லாம் கூட்டுவோம். நூறுல நாலுனா நானூறு. ரைட்டா? அடுத்தது ஐம்பதுல மூணுனா நூற்றி ஐம்பது. அடுத்து இருபதுல ரெண்டுனா நாற்பது. வர்ற பெறுமதி எவ்வளவா இருக்கும் அப்படின்னா தொண்ணூறு. ரைட்டா, நல்லா பாருங்க, தொண்ணூறு நாலு அஞ்சு ஐநூற்று தொண்ணூறு ரூபாயா இருக்கும் வர்ற பெறுமதி. ரைட்டா? இதுதான் மிக கூடிய பெறுமதி. நான் அவங்க சொல்றபடி எடுக்க எடுத்தான்.
அப்படின்னா ஒரு மாதத்துல பதினைந்தாவது நாள் என்னதான்? வெள்ளிக்கிழமையா. வினா பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை. ரைட். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதத்துல புதன் பதிமூணாம் திகதியில இருந்து, அதாவது பதினாலு இந்த பதிமூணாம் திகதியிலிருந்து பத்து நாட்களுக்கு ஒரு கண்காட்சி நடைபெற்றுச்சான். இப்போ கேட்குறாங்க என்ன அப்படின்னா, இந்த கண்காட்சியின் இறுதி நாள் என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ பதிமூணாம் தேதியிலிருந்து பத்து நாட்கள் எழுதிக்குவோமா? இப்போ பதிமூணாம் தேதி தான் தொடங்கினாங்க. பதிமூணு ஒன்று, பதினாலு ரெண்டு, பதிமூணு பதினஞ்சு மூணு, பதினாறு நாலு, பதினேழு அஞ்சு, பதினெட்டு ஆறு, பதினேழு பத்தொம்போது எவ்வளோ? பத்தொம்போது வந்து ஏழு, இருபது எவ்வளோ? எட்டு, இருபத்தி ஒன்று ஒன்பது, இருபத்தி இரண்டாம் தேதி என்னது? பத்தாவது நாள். அப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இறுதி நாளாக இருந்திருக்கும். இப்போ டேட்டை போடுவோமா? இப்போ பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதுக்கு மொதல் நாள் பதினாலு என்னது? என்ன கிழமையா இருக்கும்? பதினாலு வியாழக்கிழமை, பதிமூணு புதன்கிழமை. பதிமூணாம் தேதியிலேருந்து தானே ஆரம்பிக்கிறாங்க. சரி, நம்ம பதிமூணாம் திகதியிலேருந்து போகிறப்ப வெள்ளிக்கிழமையிலேருந்தே போட்டு போகலாம். இப்போ பதினஞ்சாம் தேதி வெள்ளினா பதினாறு என்னது? சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன கிழமை? இருபத்தி ரெண்டாம் தேதியும் வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தாவது நாளும் வெள்ளிக்கிழமை. ரைட்டா? சிம்பிளாக முடிஞ்சு. வாங்க அடுத்த கணக்கு போ. ஒரு மேடை ஒன்று இருக்கு. அந்த மேடையில ஐம்பத்தி எட்டு ஆசனங்கள் மொத்தமாக போட்டிருக்காங்க. வரிசை வரிசையாக இந்த மாதிரி ஐம்பத்தி எட்டு ஆசனங்கள் போட்டிருக்காங்களாம். இப்படி இப்படி ஐம்பத்தி எட்டு ஆசனங்கள். இதுல ஒரு வரிசையில மூணு ஆசனங்கள் இருக்க வரிசை இருக்கான். இன்னொரு வரிசையில ஐந்து ஆசனங்கள் கொண்ட வரிசைகள் இருக்கான். இப்படிதான் இருக்கான். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐந்து ஆசனங்களை கொண்ட வரிசைகள் எண்ணிக்கை எவ்வளோ? ஐ ஐந்து ஆசனங்கள் கொண்ட வரிசைகள் எட்டு இருக்கான். அப்ப ஐந்து ஆசனங்கள் கொண்ட வரிசைகள் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வரிசைகள் இருக்கா. எத்தனை? எட்டு வரிசைகள் இருக்கான். ரைட்டா? மொத்தமா எவ்வளோ இருக்கு? மொத்தமா இருக்க கணக்கு ஐம்பத்தி எட்டு ஆசனங்கள் இருக்கா. இப்ப என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த ஐந்து ஆசனங்களை கொண்ட வரிசைகள் எட்டு தானே இருக்கு. அப்ப ஐந்து ஆசனங்களை கொண்ட வரிசைகள் இருக்க சேர்ஸ் எல்லாம் என்னது? அந்த எண்ணிக்கையை காமும். அதை எப்படி காண்றது அப்படின்னா, ஒரு வரிசையில அஞ்சு இருந்தா அந்த மாதிரி எட்டு வரிசையில இருக்கணும். ஐ எட்டு நாற்பது. எத்தனை இருக்கும்? ஐ எட்டு நாற்பது. இப்போ பாருங்க, மிகுதியா இருக்கிறதெல்லாம் மூணு வரிசைகள், மூணு ஆசனங்களை கொண்ட வரிசைகளாம். ரைட்டா? மிகுதியா இருக்கிறதெல்லாம் மூணு ஆசனங்களை கொண்ட வரிசைகளாம். இப்போ மிகுதியா எவ்வளோ இருக்கும், அதை எப்படி காண்றது? ஐம்பத்தி எட்டுல இருந்து நாற்பதை கழிப்போம். கழிச்சா எவ்வளோ? பதினெட்டு. இப்போ இந்த பதினெட்டு ஆசனங்கள் தான் மூணு மூணா மூணு மூணா மூணு மூணா பிரித்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? இப்போ இந்த பதினெட்டை மூணால பிரிச்சா அதண்ட எத்தனை வரிசை இருக்குன்னு வந்துரும் தானே. ஒரு ஆசனத்துல மூணுனா பதினெட்டு ஆசன பதினெட்டு ஆசனங்களை மூணுகள் இருக்கும். ஆ மூயாறு பதினெட்டா இருக்கும். ரைட்டா? பதினெட்டுக்கு பதினெட்டும் போகும். ரைட். இவரை இடைவெளி சம்பந்தப்பட்ட கணக்குகள் அதிக அளவுல இந்த காலங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நான் இப்போ நம்ம பார்க்க போகிற வினாவும் ஒரு இடைவெளி சம்பந்தப்பட்ட ஒரு வினா தான். ரைட்டா? இங்கே பாருங்க, இப்போ இந்த வினாவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பூனை ஒன்று மியாவ் மியாவ்னு கத்துனுச்சா. எப்படி கத்துனுச்சா? மியாவ் மியாவ் அப்படி கத்துனுச்சான். இப்போ இந்த மாதிரி மியாவ் மியாவ்னு கத்த எவ்வளோ நேரம் எடுக்குமா? ஒரு மியாவ் மியாவ் கத்துறதுக்கு முப்பத்தி ரெண்டு செகண்ட்கள் எடுக்குமா. ஒரு மியாவுல இருந்து இன்னொரு மியாவில் கத்துறதுக்கு முப்பத்தி ரெண்டு செகண்ட்கள் எடுக்குமா. ரைட்டா? இப்போ கேட்குறாங்க, இந்த மாதிரி பதிமூணு தடவை பூனை மியாவ் மியாவ்னு கத்துறதுக்கு பதிமூணு தடவைகள் பூனை மியாவ்னு கத்துறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்னு கேட்குறாங்க. இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா நினைச்சிட்டோம், ரெண்டு மியாவு கத்துறதுக்கு, அதாவது ரெண்டு மியாவுகளுக்கு இடையிலான இடைவெளி எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு செகண்ட். இப்போ நம்மளுக்கு தெரியும் இந்த ம இப்போ நம்ம இடைவெளியை காம்போம் எப்படி ஒரு கணக்கில் இடைவெளியை காம்போம் அப்படின்னா தர்ற தடவைகள்ல இருந்து ஒன்றை கழிச்சிருவோம். இதுவும் அதே வேலை தான். ரைட்டா? இப்போ பதிமூணுங்கிறது பதிமூணு தடவை. இப்போ பதிமூணாவது தடவை, இப்போ ஒன்னுல இருந்து பதிமூணாவது தடவை வரைக்கும் என்னதான் மியாவு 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 மியாவுன்னு கத்திக்கிட்டு வந்துச்சான். ரைட்டா? இப்போ இங்களுக்கு ஏன் இப்படி இடைவெளி சம்பந்தம்னா, இப்போ அவங்க சமனான இடைவெளியில் தானே மியாவு மியாவுன்னு சொல்லுது. ரைட். இப்போ பதிமூணாவதுல இருந்து பதிமூணுங்கிறது மொத்தமாக அது கத்துற தடவை, அதுல இருந்து நம்ம ஒன்றை கழிப்போம். கழிச்சா வர விட எவ்வளோ? பன்னிரெண்டு. இப்போ பன்னிரெண்டு என்ன இருக்கும்? இடைவெளிகள் இருக்கும். இது ஒரு இடைவெளி சம்பந்தப்பட்ட கணக்கு தான். இப்போ பன்னிரெண்டு இடைவெளிகள் இருந்தாப்போ அவதானிங்க, அப்போ ஒரு இடைவெளிக்கு முப்பத்தி ரெண்டு செகண்ட்கள், ஒரு இடைவெளிக்கு முப்பத்தி ரெண்டு செகண்ட்கள். அப்போ பன்னெண்டு இடைவெளிக்கு எவ்வளோன்னுக்காங்க? பன்னெண்டை முப்பத்தி ரெண்டு பன்னெண்டை முப்பத்தி ரெண்டால பெருக்குங்க. பெருக்குனா வர்ற விடையை பார்ப்போம். ஈ ரெண்டு நாலு, ஈரொன்று ரெண்டு, ஈர் மூணு ஆறு, முய்யொன்று மூணு, நாலு எட்டு மூணு, முந்நூற்றி எண்பத்தி நாலு செகண்ட்கள். இதை வேற எதுலேயும் கேட்கல, நிமிடத்தில் மாற்றியெல்லாம் கேட்கல. முந்நூற்றி எண்பத்தி நாலு செகண்ட்கள் எடுக்கும் பதிமூணு தடவைகள் மியாவு மியாவுன்னு கத்துறது. ரைட்டா? வாங்க அடுத்து இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் இது வினா ஒரு மனித வேலை நாட்களோட சம்பந்தப்பட்ட ஒரு வினா மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ரைட்டா? இப்போ என்னன்னா மூ ஐந்து மனிதர்கள் ஒரு லிட்டர் நீரை ஒரு வேளைக்கு குடிப்பாங்களா? சாரி, ஒரு லிட்டர்ல இரண்டு லிட்டர் நீரை. ஐந்து மனிதர்கள் இரண்டு லிட்டர் நீர், ஐந்து மென்ஸ்னு போட்டுக்கிறேன், எம் போட்டுக்கிறேன். ஐந்து மனிதர்கள் இரண்டு லிட்டர் நீரை ஒரு வேளைக்கு ஒரு வேளைக்கு குடிப்பாங்களாம், ஒரு நேரத்துக்கு. மருந்து குடிக்கிற மாதிரி. ரைட். இப்போ மொத்தமா ஒரு நாளைக்கு எத்தனை வேலைகள் இருக்கா? ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு அப்போ எத்தனை வேலைகள் இருக்குன்னா மூன்று வேலைகள் இருக்கா, மூன்று நேரம் இருக்கான். மருந்து குடிக்கிற சிஸ்டமே தான் இது. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா பதினெட்டு லிட்டர் நீர் எத்தனை நாட்களுக்கு போதுமாகுமா? இந்த ஐந்து மனிதர்களுக்கு தான். எத்தனை நாட்களுக்கு எத்தனை நாட்களுக்கு போதுங்கிறாங்க. சிம்பிள் கணக்கு, ஒண்ணுமே இல்லை அந்த கணக்குல. இப்ப இப்போ ஒரு லீ ஒரு வேலைக்கு எத்தனை லிட்டர்? ஒரு வேலைக்கு ரெண்டு லிட்டர். ஒரு நாளைக்கு மூணு வேலைகள் இருக்கான். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் நீர் முடியும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒன் டேக்கு எவ்வளோ லிட்டர் நீர் முடியும்னா மூணு தர மூணு வேலைகள் தானே. ஒரு வேலைக்கு ரெண்டா, மூணு தர ரெண்டு எவ்வளோ? ஆறு லிட்டர் முடியும். இனி பதினெட்டு லிட்டர் தானே இருக்கு மொத்தமா. ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர்னா பதினெட்டு ஆறால வகுப்போம். வகுத்தா வர விட ஆறு மூணு பதினெட்டு, அதாவது மூன்று நாட்களுக்கு இந்த நீர் போதுமானது.
நேரம் தொடர்பான பல வகையான வினாக்கள் வரும். இது வந்து இந்த நேரம் தொடர்பான வினா ஏன் போட்டேன் அப்படின்னா, இது பார்ட் டூலையும் பார்ட் ஒன்ல ரெண்டு இடங்களையும் வரக்கூடிய ஒரு வகை வினா தான் இப்போ நான் இந்த போட்டேன். சரி, இந்த வினா பார்க்குறதுன்னா இப்போ நேரம் வந்து எத்தனை மணியா? பிற்பகல் நான்கு மணியா. எத்தனை மணியா? நான்கு மணி. கமல் இந்த வேலையை தொடங்குறாரா? எத்தனை மணிக்கு? பிற்பகல் நான்கு மணிக்கு தான் ஆரம்பம், வேலை ஆரம்பம். இவர் தொடர்ச்சியா எத்தனை மணித்தியாலங்கள் செய்கிறாரா? இரண்டரை மணித்தியாலங்கள். இப்ப நான் நேரம் தொடர்பான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த நேரம் தொடர்பாக தெளிவை இன்னும் பெறணும் அப்படிங்கிற மாணவர்கள் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க. ரைட்டா? அதில் ஃபுல் கிளியர் பண்ணியிருக்கேன் எல்லாத்தையும். ரைட்டா? இங்க பாருங்க, இவர் தொடர்ச்சியா இரண்டரை மணித்தியாலம் இடைவிடாது இரண்டரை மணித்தியாலம், இரண்டு மணித்தியாலங்களும் முப்பது நிமிடங்களும் வேலை செஞ்சிருக்காரு. வேலை செஞ்சு முடிச்ச நேரத்தை தான் கேட்குறாங்க. இப்போ இது ரெண்டும் சேர்த்து தானே அவர் செஞ்சிருப்பார் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா. ரைட். இப்போ இப்போ இன்னும் செய்ய தேவையில்ல, கூட்டத்தான் இருக்கு. ரைட். முடிவடைந்த நேரத்தை காங்குறேன் நான் ஒரு வேலையை ஆரம்பித்த நேரத்தோட வேலை செய்த மணித்தியாலங்கள், வேலை செய்த மணித்தியாலங்களை கூட்டணும். இப்போ பூஜ்ஜியத்தோட பூஜ்ஜியத்தை கூட்டுறோம், மூணோட மூணு மூணு, சரி பூஜ்ஜியத்தோட மூணை கூட்டினா மூணு, ஆறு முப்பது. அதாவது பிற்பகல் ஆறு முப்பது தானே, பிற்பகலில் தானே தொடங்குறாங்க, பன்னெண்டு மணி தான் இல்லையே. நல்லா நினைவு வச்சுக்க, இந்த கூட்டல் இடம் பெற இடத்துல தான். இப்போ இங்கனைக்கும் மூணு இருந்துருந்துச்சுன்னா மூணை மூணை கூட்டினா ஆறு. இங்கனைக்கு ஆறு போட மாட்டோம், நான் பூஜ்ஜியமாக்கும். ஏன்னா ஒரு மணித்தியாலனா அறுபது நிமிடங்கள். இதை மட்டும் நினைவு வச்சுங்களேன், இதை மட்டும் மறந்துட வேணாம். இங்கனைக்கு தான் இந்த நேர கணக்கு வந்தால் நிறைய பேர் பேசிக்லேயே பிளவிடுற இடம். ரைட்டா? மிக மிக இலகுவானது. சரி, அடுத்த வினாவுக்கு போவோம். ஏழு மீட்டர் நீளமான கயிற்று துண்டுகள் நான்கு இருக்கான். ஒரு கயிறு துண்டு எவ்வளோ? ஏழு மீட்டர். இந்த மாதிரி எத்தனை கயிறு துண்டு இருக்கா? நான்கு கயிறு துண்டு இருக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒரு கயிறு துண்டுல ஏழு மீட்டர் நீளம், இதுலையும் ஏழு மீட்டர், இதுலையும் ஏழு மீட்டர், ஏழு மீட்டர் நீளம். ரைட்டா? இப்போ பாருங்க, இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒன்றின் மேல் ஒன்று ஒட்டுறாங்களாம். இப்போ நாளை தொடர்ச்சியாக ஒட்டுறாங்களாம். ஒட்டுற நேரம் ஒரு மீட்டர் இடைவெளியில தான் ரெண்டையும் வச்சு ஒட்டுறாங்களாம். இதுக்கு மேலே இதை ஒரு மீட்டர் இடைவெளியில ஒட்டுறாங்களாம். ரைட்டா? இப்போ இங்கே இன்னைக்கு பார்ப்போமே. இன்னைக்கு ஏழு மீட்டராக இருந்தால் இதுலேயே ஏழு மீட்டர் இருக்கும். இப்போ இதை கொண்டாந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஆறாவது மீட்டர் இருக்க இடத்துல இருந்து கொண்டாந்து ஒட்டுறாங்க. இப்போ இதை ஒட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கிறது எவ்வளோ மொத்தமாக? ரெண்டு மீட்டர் வந்து இதில் ஒரு மீட்டர், இதில் ஒரு மீட்டர். ஆனால் வெளியே விலங்கு எத்தனை? ஒரு மீட்டர் தான். இப்போ இங்கனைக்கு ஆறு மீட்டர் இருக்கும், இங்கிட்ட ஆறு மீட்டர் இருக்கும். இப்போ இங்கனைக்கு ஒன்றா சேர்த்தா மொத்தமாக ஒரு ஒரு ரெண்டு கயிறு துண்டை நிற்கிறனால எவ்வளோ கிடைக்குது? பதி மூணு மீட்டர் தான் கிடைக்கும். ஒட்டினதுக்கப்புறம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துருவோம் தானே, பதிமூணு மீட்டர் தான் கிடைக்கும். ரைட்டா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு கயிறு துண்டை இணைக்கிறதுக்கு பதிமூணு மீட்டர். இப்போ மூணாவதையும் கொண்டு வந்து இணைப்போம். இப்போ இங்கனைக்கு இன்னொன்னையும் கொண்டாந்து இணைக்கிறோம். இங்கனைக்கும் இங்கிட்ட எத்தனை இருக்கும்? ஒரு மீட்டர், இங்கிட்ட ஆறு மீட்டர். அடுத்ததையும் கொண்டாந்து இணைப்போம். இந்த இடம் போதும். ரைட்டா? இங்கே பாருங்க, இப்படி இணைக்கிறோம்னு வைங்களேன். இப்போ இது மேலே கொண்டாந்து இதை இணைக்கிறோம். நான் கொஞ்சம் சின்னதாக ஆக்கிறேன் பாருங்க. இணைச்சா இங்கனைக்கு ஒரு மீட்டர் வரும், இங்கனைக்கு ஆறு மீட்டர். அப்போ ஆறில் எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ ஆறு நாலு இருபத்தி நாலு. ஒன்றில் எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு. இப்படி இணைச்சி பார்த்தீங்கன்னா மூணு. இப்போ இருபத்தி நாலை மூணையும் கூட்டினா இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு மீட்டர் தான் ஒட்டிய பின் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றின் மேல் ஒன்று வச்சோன்னே இது இப்படி தானே இருக்கு. இப்படி இருக்கிறது ரெண்டை ஒன்றின் மேல் ஒன்று வச்சா இந்த இந்த இடைவெளி வந்து இல்லாமல் போயிடும். இந்த இடைவெளி வந்து ஒரு தடவை தான் தெரியும், ரெண்டு தடவை தெரியாது. இப்போ நீங்கள் வச்சு கம்பி ஒன்று கட்டி பாருங்க, சும்மா வேணும்னா கட்டி பார்க்குறேன்னா இன்னும் நல்லா தெளிவாக விளங்கும். இப்போ இருபத்தி ஏழு மீட்டர். இந்த பின்னம் தொடர்பான வினாக்கள் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் முழுசாக பின்னத்தை தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவான அறிவு இருந்தாலே செய்யலாம். அந்த மாதிரி வினா ஒன்று தான் இதுவும். இதை பாருங்க. இப்போ ஒருவர் ஒரு பயணம் போகிறாராம். இந்த பயணத்தில் வந்து ஒன்பதுல ஐந்து பங்கு, ஒன்பதுல ஐந்து பங்கு என்னத்துல போறாராம்? கார்ல போறாராம். மொத்தமாக அந்த தூரத்தை எவ்வளோ பிரிச்சிருக்காங்க? ஒன்பது பங்கா பிரிச்சிருக்காங்க.
அதே ஒன்பதுல ரெண்டு பங்கு பேருந்துல போறாராம். என்னத்துல? பேருந்துல போறாராம். மிகுதி எவ்வளோ இருக்கு? இப்போ ஒன்பதுல மொத்தமாக ஒன்பது பங்கு, அதில் ரெண்டு அஞ்சு ஏழு பங்கு போயிட்டாராம். அப்போ ஒன்பதுல ஏழு பங்கு வந்து அவர் கார்லையும் பேருந்துலையும் போயிட்டார். இப்போ மிகுதி இருக்குது என்னது? இன்னும் ஒன்பது வரணும்னா எட்டு ஒன்பது ரெண்டு பங்கு. இப்போ மிகுதியாக இருக்குது ரெண்டு பங்கு. அப்போ ஒன்பதுல ரெண்டு பங்கு தான் மிகுதியாக இருக்குது. இப்போ மிகுதியாக இருக்க அளவு பாருங்க, இதுதான் மிகுதியாக இருக்க அளவு, ஒன்பதுல ரெண்டு பங்கு. இது ரெண்டையும் கூட்டினா தான் இந்த விட வந்துடும். ரைட்டா? இப்போ ஒன்பதுல ரெண்டு பங்கு அவர் எங்கே போகிறாராம்? சும்மா நடந்து போகிறாராம். இப்போ நடந்து போனது எவ்வளோ மொத்த தூரம்? மொத்த தூரம் வந்து நடந்து போன மொத்த தூரம் பத்து கிலோமீட்டராம். அதாவது இந்த ரெண்டு பங்கு தானே, நடந்து ரெண்டு பங்கு தானே போகிறாரு. இந்த ரெண்டு பங்கு தான் என்ன அப்படின்னா பத்து கிலோமீட்டர். அப்போ இல்லை ஒரு பங்கை காங்கலாம் எப்படி? பத்து இரண்டு அளவகுங்க. இரண்டு அளவுக்கு எவ்வளோ? அஞ்சு கிலோமீட்டர். அப்போ ஒன்பதுல ஒரு பங்குங்கிறது இந்த ஒன்பதை ஒன்பது துண்டா பிரிச்சா, இப்படி ஒன்பது துண்டா பிரிச்சா ஒரு விஷயத்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இப்போ ஒன்பது துண்டா பிரிச்சா இந்த ஒன்பது துண்டுல அஞ்சு துண்டா ஒரு காரில் போகிறாரு. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதில் போகிறாரு? காரில் போகிறாரு. இப்படி வரைபடம் போட்டு செய்யலாம். மிகுதி ரெண்டு பங்கு, ஒன்பதுல ரெண்டு பங்கு பேருந்தில், அதை எப்படி பிரிச்சுக்கோமே? இது வந்து என்னது? பேருந்து. இப்போ மிகுதியாக இருக்குது என்னது? இந்த மாதிரி வரைபடம் போட்டு இலகுவாக பிரிக்கலாம். மிகுதியாக இருந்து தான் நடந்தான். இந்த ரெண்டு நடக்கிறதுக்கு எவ்வளோ? பத்து கிலோமீட்டர். சமனான அளவில் தான் போயிருப்பாங்க. அப்போ ஒன்றை காங்கிறதுக்கு இந்த ரெண்டால பிரித்தா எவ்வளோ? அஞ்சு. இப்போ ஒரு துண்டு அஞ்சுனா மீதி இருக்க எல்லாமே அஞ்சா தான் இருக்கும். இது அஞ்சா இருக்கும், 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 இது அஞ்சா இருக்கும். இப்படி அஞ்சு வகையாக இருக்கும். ரைட்டா? இப்போ பேருந்தில் சென்ற அளவு இது இந்த இடம். பேருந்தில் சென்ற அளவு எவ்வளவா? ரெண்டு பங்கு தானே. அப்போ எவ்வளோ பேருந்தில் சென்றிருக்காங்க? பேருந்தில் பத்து கிலோமீட்டர் சென்றிருக்காங்க. எவ்வளோ? பத்து கிலோமீட்டர். இதுதான் விட. இதுக்கு நீங்கள் பின்னம் படிச்சிருக்கணுமான்னு கேட்டால் என்ன தெரிய வரைக்கும் தேவையில்ல. பின்னம் படிச்சிருக்க தேவை, இந்த மாதிரி பிரிச்சிக்க தெரிஞ்சால் இல்லை கோவா போயிடலாம். ரைட்டா? வாங்க அடுத்த வினாவுக்கு போவோம்.
பொறுத்த வரைக்கும் மைனா கிளி சேவல் இருக்கா. மைனா கிளி சேவல் இருக்கான். இப்போ இது மூணும் சரியா பன்னிரெண்டு எட்டு இருபது நிமிடத்துக்கு ஒருக்கா கத்துமா, அதாவது தன்னுடைய ஒலியை எழுப்புமா. இப்போ மூணு ஒரே ஒரே நேரத்தில் பத்து மணிக்கு ஒலியை எழுப்புனிச்சான். இப்போ இது திரும்ப கேட்குறாங்க, நான்காவது தடவையா எத்தனை மணிக்கு ஒலி எழுப்புன்னு சொல்லி. மிக மிக இலகுவானது. இந்த வினா செய்யறதுக்கு ஒரு சிம்பிள் மெத்தட் ஒன்று இருக்கு பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரே தடவையில் ஒலி எழுப்புதுன்னு கேட்டால் இதெல்லாம் வகுங்க, வகுத்து பாருங்க. ஒரே பெருமதியால் ஒன்று வர காட்டி வகுக்கணும். இந்த இந்த விஷயத்தை அழிச்சிடுறேன். ரைட். இப்போ பன்னெண்டை ரெண்டால வகுப்போமே. ரெண்டால வகுத்தா ஆறு நாலு பத்து. திரும்ப இருக்கா இதை நம்ம ரெண்டால வகுப்போம். மூணு நாலு சாரி நாலுல ரெண்டு அஞ்சு. இப்போ திரும்ப இன்னொருக்கா என்ன செய்வோம் அப்படின்னா திரும்ப ரெண்டால வகுப்போம். மூணு ஒன்று அஞ்சு. திரும்ப ஒன்றால வகுக்க ரெண்டால வகுக்கலுமா? ஏழாது. ஏழாம் நாள் திரும்ப இருக்க அடுத்த எண் மூணு. மூணு ஆக்கிற வேற இங்கனைக்கு ஒன்று இங்கனைக்கு ஒன்று இங்கனைக்கு அஞ்சு. திரும்ப அஞ்சு அள வகுப்போம். இறுதியில் அஞ்சு தானே இருக்கு. இப்போ ஒன்று ஒன்று ஒன்று. இப்போ எல்லாம் ஒன்று வர காட்டியும் வகுக்கணும். ரைட். இப்போ வந்து இது எல்லாத்தையும் பெருக்குங்க. ஈ ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு தர அஞ்சு நூற்றி இருபது. அதாவது நூற்றி இருபதுனா இரண்டு மணித்தியாலங்களுக்கு ஒருக்கா. இரண்டு மணித்தியாலம், ஒரு மணித்தியாலம்னா அறுபது நிமிடம் தானே. இரண்டு மணித்தியாலங்களுக்கு ஒருக்கா ஒரே தடவையில் இதெல்லாம் சத்தம் போடுமா. ரைட். இப்போ பத்து மணிக்கு காலையில் ஒரு தடவை. இப்போ இன்னும் ரெண்டு மணித்தியாலங்கள் கழிச்சா எத்தனை மணி? ரெண்டு மணித்தியாலங்கள் கூட்டி கூட்டிக்கிட்டு போத்தா இருக்கு. அப்போ பன்னெண்டு மணிக்கு ரெண்டாவது தடவை. இப்போ மூணாவது தடவை எத்தனையா இருக்கும்? ரெண்டு மணி, அதாவது பதினாலு மணிக்கு. அதாவது ரெண்டு மணியை சாதாரணமாக தானே கொடுக்குறோம், ரெண்டு மணின்னு கொடுத்துருவோம். அடுத்தது நாலாவது தடவையா இதோட ரெண்டோட ரெண்டை கூட்டினா நாலு மணி, அதாவது பிற்பகல் நான்கு மணிக்கு தான் நாலாவது தடவை ஒன்றா கத்திருக்கும். ரைட்டா? மிக மிக இலகுவானது. ரைட். அன்பார்ந்த மாணவர்களே, எக்ஸாம் நெருங்கிருச்சு, நல்லா படிங்க, நல்லா பாஸ் பண்ணுங்க. ரைட்டா? ரைட். அடுத்த ஷார்ட் seminar பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் Theeban.